எவ்வளோ பேர் தூங்குறாங்கன்னு பாருங்க பின்னாடி. நாகப்பட்டினம் பொய்கை நல்லூர் கோரக்க சித்தர் ஆசிரமத்தில் தான் நம்ம இருக்கோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இது வந்து சித்தர் கோவில் கிடையாது, கோரக்க சித்தர் ஆசிரமம். ஒரு தடவை நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்கள் கவலையை போக்குறது வந்து சித்தர் கூடயே வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஐப்பசி பரணி வந்து ரொம்ப விசேஷமான நாள். ஏன் அப்படின்னா வந்து அவர் பிறந்த நாள். இங்கே வந்து நிறைய விசேஷங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி தனி வீடியோ வேணா சொல்லுங்கள், நான் போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பௌர்ணமி நேற்று நாலாம் தேதி ஆரம்பித்து அஞ்சாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு தான் முடியுது. தாராளமாக தரிசனம் பண்ணலாம். இது மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நாகை வழிபோக்கனை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மறை நான்கு தினம் ஓதி குறைவின்றி உனை தொழுவேன் மறுபிறவி மறுத்தெனக்கு வரமருளி வாழ்த்துவாயே. பிறை சூடி நதி கொண்ட சிகை அழகன் உமைநாதன் உனை வணங்கும் மொழி கேட்டு மனமுருகி பாடி நின்றேன். வடமலையில் உன் வாசம் தென் திசையும் உன் தேசம் நாற்புறமும் நாள் தினமும் நடமாடும் நடராசனே. நீ அறியா என் குறைகள் எனக்கேது எதை சொல்வேன் நிறை கொண்டு உனை தினமும் மனமுருகி பாடி நின்றே. மலை வெட்டி பணிந்தாலும் மணல் கொட்டி பிச